Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பிலவ வருஷம் எப்படி இருக்கு, என்ன பலன்கள் தரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஏப்ரல் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா பிலவ வருஷம் தொடங்குதுங்க. அதாவது புதன்கிழமை புதன்கிழமை நாளன்னைக்கு உங்களோட ராசியில சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் நிற்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாக இருக்கு, சந்திரன் வந்து நட்பு வீட்டில் இருக்கிறதுங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களோட ராசியில இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரும்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி. உங்க ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி மற்றும் வெற்றியை தரக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறனால உங்களுடைய எல்லா முயற்சிகளும் செயல்களும் எல்லாமே வெற்றிகரமா இருக்கும். மிக சிறப்பாக சிந்திச்சு செயல்பட்டு பல காரியங்களை நீங்க வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிருவீங்க இந்த வருஷம். அதுக்கு முன்னாடி Aanmeega Tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்குங்க. குடும்ப தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி சகோதர ஒற்றுமை பலப்படும். சகோதரர்களுக்குள்ள சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட இப்போ வந்து உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். அதுவும் சுமூகமாக முடிச்சுக்குவீங்க. அதே மாதிரி தாய் தந்தையரோட ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. அவங்களோட உதவி வந்து தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சொந்த வீடு வாங்கும் முயற்சியும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக இருக்குங்க. உங்களுக்கு புதிய வாகனங்கள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிற பணியும் நடக்கும். பாதியில கட்டிடம் நின்றுச்சுன்னா அந்த பணிகளும் உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி வீடு கட்டுவது இல்லாட்டி வீடு வாங்குவதற்கு உண்டான வங்கி கடன் வந்து எளிதாக கிடைக்கிற காலம்னே சொல்லலாம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் இருக்குங்க. தம்பதியினருக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறவங்க இப்போ வந்து மீண்டும் வந்து ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில தோற்று போய் தனிமரமா இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல வாழ்க்கை துணை நீங்க விரும்பினபடியே கிடைக்குங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல வேலை கிடைக்குங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேலையில இருக்கவங்களுக்கு வேலை இடமாற்றம் ஏற்படும். இல்லாட்டி வேற வேலைக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா செய்யற வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்னே சொல்லலாங்க.
சுயதொழில் முயற்சியில ஈடுபடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமா வெற்றிகள் உண்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசா புத்திகள் வந்து நல்ல நிலையில இருந்து அதன் பிறகு தொழில் தொடங்குங்க. உங்களோட ஜோசியரை நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க தொழில் தொடங்க ஆரம்பிங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். அதுதான் உகந்ததும் கூட. சிறு தொழில்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் தொழில் செய்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான வளர்ச்சி முன்னேற்றம் இருக்குங்க. இது வரைக்கும் இருந்து வந்த தொழில் தொடர்பான பிரச்சனைகள் வந்து எல்லாமே முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேறு நிறுவனங்களோடு இணைந்து தொழில் செய்யும் வாய்ப்புகளும் இருக்குங்க. வெளிநாடு தொடர்புடைய தொழில் செய்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பத்துறை, கட்டுமான தொழில் செய்கிறவங்களுக்கு, பங்கு வர்த்த தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்குங்க. முன்னேற்றத்தை லாபத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும் இந்த வருஷம். இது வரைக்கும் ஏற்பட்ட இழப்புகள் பார்த்தீங்கன்னா அனைத்தையும் ஈடு செய்யற விதமா வருமானம் இரு மடங்கா இருக்கும். ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு தொழில் வளர்ச்சி படிப்படியா நல்லா முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி தேங்கி நின்று விற்க முடியாம இருந்த இடங்கள், வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு நீங்க விற்க தொடங்குவீங்க. அதே மாதிரி உணவு தொழில், வாகனம் தொடர்பான தொழில்கள் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அதே மாதிரி புதிய கிளைகள் தொடங்குவது, வியாபார நிறுவனத்தை வந்து விரிவுபடுத்துவது போன்றவை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி புதிய கிளைகள் தொடங்குவது, வியாபார நிறுவனத்தை விரிவுபடுத்துவது, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்குங்க. விவசாய தொழில பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆஹ் பருவநிலை மாற்றங்களால விவசாய உற்பத்தியில சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால கவனத்தோட முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்குங்க. விவசாய தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகளை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களோட புதிய விவசாய முறைகள் பயன்படுத்தி நிறைய வந்து வேலை செய்வாங்க. அதே மாதிரி ஆர்கானிக் உணவுப் பொருட்கள் உற்பத்தி நல்லபடியாக வளர்ச்சியாகும். அதே மாதிரி பத்திரிகை, ஊடகத்துறை இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான வளர்ச்சி, பதவி உயர்வு இருக்கும். உங்களோட திறமைகள் வந்து முழுமையாக வெளிப்படும்னு சொல்லலாம். சாதனை செய்யக்கூடிய அல்லது பரபரப்பான விஷயங்களை வெளிக்கொண்டு வந்து புகழ் அடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் இருக்கு. சின்ன திரைத்துறையினர் ஆகட்டும், பெரிய வெள்ளித்திரை துறையினர் ஆகட்டும், எல்லாத்துக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இசை மற்றும் நாட்டிய கலைஞர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள், சிறப்பான வாய்ப்புகள் தேடி வரும். புகழ் வந்து வெளிச்சம் வரும். ஆஹ் உங்க திறமை வந்து எல்லாத்தாலையும் பாராட்டப்படுவீங்க, அங்கீகரிக்கப்படுங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்க தவற விட வேண்டாம். கிடைக்கிற வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து இந்த ஆண்டு வந்து அற்புதமாக இருக்க போகுது இந்த பிலவ வருடம். உங்களோட கனவுகள் வந்து எல்லாமே நினைவாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி கல்விக்கு தகுந்த வேலை, இனிமையான குடும்ப சூழல், கடன் இல்லாத வாழ்க்கை, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. திருமணமானவங்களுக்கு புத்திர பாக்கியம், தந்தை வழி சொத்துக்கள் எந்தவித சிக்கலும் இல்லாம கிடைக்கும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்தேறும்னே சொல்லலாம். குடும்பத்துல ஆன்மீக பயணம், சுற்றுலா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். மொத்தத்துல நினைச்சது நினைச்சபடி செய்யக்கூடிய ஆண்டா இருக்கும் இந்த ஆண்டு. உங்களுக்கு சுமூகமா முடியும். எதை எடுத்தாலும் தொட்டது தொடங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில நல்ல வளர்ச்சி இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலட்சியம் இல்லாம ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதனால அதை சரியா தீர்வு செஞ்சு நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். அதனால கவனச்சிதறல் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பி கொள்ளாம மனதை வந்து ஒருமுகப்படுத்தி படிச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களோட நோக்கம் நிறைவேறும். பொதுவாக மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு பார்த்தா ஆரோக்கியத்துல பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்புண்ணு, அல்சர், குடல் புண் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்க. மூலம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரத்த அழுத்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கணுங்க. அதே மாதிரி உடல்ல நீர் சத்து விஷயங்கள் வந்து கொஞ்சம் பராமரிக்கணும். நீர்ச்சத்து குறைவதால ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குங்க. அதனால இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனை வழிபட்டுட்டு வாங்க, பல மடங்கு நன்மைகள் பெருகுங்கிறது நிச்சயங்க. நான் சொன்ன பொது பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை அடிப்படையில் தாங்க இருக்கும். அதே மாதிரி உங்கள் கோள்களுடைய நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாவது உங்கள் தசா புக்தி வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன பலன்கள் எல்லாமே நடக்குங்க. சூப்பராகவும் இருக்கும். இந்த Mesha rasi பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லா நடக்குங்க. அதே மாதிரி நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கத்தில் இருக்க சிவாலயம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு வாங்க. கண்டிப்பாக நற்பலன்களை வாரி வழங்க காத்திருக்காருங்க. உங்களுக்கு நம்ம Aanmeega Tamil சேனலில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். நன்றி, நன்றி, நன்றி.